Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டுக்கிட்டே இருந்த அந்த கிராஸ் பீஸை எப்படி கட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேங்க. கிராஸ் பீஸை இப்படி ஈஸியா கட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். நல்ல சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க நிறைய பேர். அதுக்கு அதை வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சிஸ்டர் லாங் வீடியோல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான இந்த லாங் வீடியோ தாங்க இன்னைக்கு நான் போடுறது. பாப்பாவுக்கு இந்த டாப் தைக்கும் போது கைக்கு வந்து அந்த கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி உள்ள வந்து மடிச்சு அடிச்சேன். அதை தான் நான் வீடியோவா எடுத்திருந்தேன். அதை நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். இப்போ அந்த கிராஸ் பீஸ் எப்படி அடிக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு நார்மலான லைனிங் கிளாத் எடுத்து அதை ரெண்டா மடிச்சு ஹோல்ட் பண்ணியிருக்கேன். ஹோல்ட் பண்ணிட்டு ஸ்கேல்ல பாருங்க, கரெக்டா நம்ம ஸ்கேல் சைஸுக்கு அவ்வளவுதான் எடுத்தேன் துணி. கரெக்டா 1 இன்ச்சு அந்த ஸ்கேல் வந்து எவ்வளவு இன்ச்சு வருதோ அந்த ஸ்கேல் அளவுக்கு வச்சுட்டு பாதி துணியை வந்து கொஞ்சம் இறக்கம் கொடுத்து பின் பக்கம் மார்க் இல்லை இல்லையா, அது தெரியறதுக்காக இன்னொரு பக்கமும் கொஞ்சம் வரைஞ்சுக்கிட்டேன். ஓகேங்களா? வரைஞ்சிட்டு இந்த எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டேன். நேர் லைன் தான் நான் டிராப் பண்ணியிருக்கேன். இதை எப்படி நம்ம கிராஸா கொண்டு வருது அப்படின்னா, மொத அடுக்க அப்படியே அடுத்த அடுக்கோட ஜாயின் பண்ற மாதிரி, முதல் அளவுகளை அப்படியே அடுத்த அளவோட ஜாயின் பண்ற மாதிரி எப்படி கிராஸா கொண்டு வந்தேன்றதை நீங்க பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் வீடியோவை ஓட விட்டு எதுவுமே பண்ணல. நான் நார்மலா கட் பண்ண ஸ்டிச் பண்ண வீடியோ தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அப்படியே அதுல ஒரு ஸ்டிச்சிங்க பாத்தீங்களானே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மீதி எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணி எடுத்துருங்க. கரெக்டா சமமா மடிக்கல, ஒரு கொஞ்சம் இன்ச்சு தள்ளி வச்சிருக்கேன். வேணுன்றவங்க வீடியோ திருப்பி ஸ்கிப் பண்ணி பாருங்க, ரோல் பண்ணி பாருங்க. முன்னாடி ஃபார்வர்ட் கொண்டு போய் அந்த லைன் வந்து பின்னாடியும் தெரியணுன்றதுக்காக எக்ஸ்ட்ராவா அந்த இதுலயும் நம்ம திருப்பி நான் லைன் போட்டுக்கிறேன். அப்பதான் கட் பண்ணும்போது நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்ப ரவுண்ட் ஷேப்ல அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எப்படி கட் பண்றேன்னு பாருங்க. கரெக்டா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணி நம்ம தனித்தனியா கட் பண்ணிட்டு அப்புறம் ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். இது அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி கட் பண்றப்ப ஹோல் நல்லா லென்த்தா ஒரே ஷேப்ல கிடைக்கும். இதை நம்ம வந்து எது எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம கழுத்து பைப்பிங் கொடுக்கறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து இந்த இப்ப கை இந்த இதுக்கு வந்து நான் கைக்கு கொடுத்துருக்கேன். இந்த டாப்புக்கு வந்து கைக்கு வந்து மடிச்சு அடிச்சு உள்ள தெரியாத அளவுக்கு லைனிங் கிளாத்தை மடிச்சு அடிக்கிறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பின்னாடி ரோப் கட்டுவோம் இல்லையா, அந்த ரோப்புக்கு கூட நீங்க இந்த மாதிரி ஃபார்மேட்ல ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம் சிஸ்டர்ஸ். கண்டிப்பா சூப்பரா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. இன்னும் நல்லா கிராஸ்ல வேணும்னா அடுத்து இன்னும் கொஞ்சம் நகட்டி கூட கரெக்டா வச்சு போட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். பாருங்க, நான் இப்ப இந்த கிராஸ்ல இப்படி கட் பண்ணதை வச்சுதான் நான் கை வந்து அந்த ரவுண்டை வந்து உங்களுக்கு வந்து க்ளோஸ் பண்ணேன். அது எவ்வளவு அழகா பர்ஃபெக்டா அமைஞ்சிருக்குன்றதை நீங்களே பாருங்க வீடியோல. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இது ஒரு சிம்பிள் மெத்தடுங்க, எனக்கு ஈஸியா இருக்கும். அதனால நான் இந்த மாதிரி பண்ணி பார்ப்பேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க.
கைப்பகுதிக்கு ஓகேங்களா? கழுத்துக்கு வந்து நான் இன்னும் அந்த துணி வந்து கட் பண்ணல. இது வந்து கையில வந்து அந்த பிசுறு தட்டக்கூடாது இல்லையா? கை வச்சு ஜாயின் பண்ணல. ஸோ கை இல்லாததுனால நான் என்ன பண்றேன் அப்படின்னா, அந்த கையை வந்து மடிச்சு உள்ள லைனிங் கிளாத் தெரியாத அளவுக்கு உள்ள மடிச்சு கொடுத்துருவேன். அதுக்காக தான் அந்த லைனிங் கொடுத்துருந்தேன். கரெக்டா நம்ம கை ஜாயின் பண்ற இடத்துல வச்சு அந்த துணியை வச்சு நான் அப்படியே ஸ்டிச்சிங் கொடுத்துக்கிட்டே வரணும். கழுத்து பைப்பிங் நம்ம எப்படி அடிப்போம் அதே மாதிரி தாங்க ரெண்டா ஹோல்ட் பண்ணி அடிச்சுட்டே வரேன். நம்ம கிராஸ் பீஸ் எடுத்துருக்கிறதுனால எந்த ஒரு பெண்டிங்கும் இல்லாம நீட்டா வருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு சிம்பிள் மெத்தட். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம முதல் லைக் கொடுத்துருங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, வியூஸ் போகுது, பட் என்ன பண்றீங்கன்னா லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு லைக்கை கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து அடுத்து இன்னும் நிறைய பேருக்கு என்ன அந்த வீடியோவானது ஃபார்வேர்ட் ஆகும். அப்படின்றப்ப நிறைய பேர் அது மூலமா அவங்களும் நிறைய தெரிஞ்சுக்க வாய்ப்பு அதிகமா இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் சொல்றேன். இப்ப ரெண்டையுமே சேர்த்து ஹோல்ட் பண்ணி ஒரு அமுக்கடி அடிச்சுக்கோங்க. அமுக்கடி அடிக்கும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிசுறும் இல்லாம அப்படியே ஃபுல்லாவே ஹோல் ஆகி பின் சைடு போறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். பாருங்க நான் எந்த மாதிரி அமுக்கடி கொடுக்குறேன்னு. ரெண்டையும் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்பதான் பிசுறும் தெரியாது. இதை பார்த்து மத்தவங்களும் கொஞ்சம் பெனிஃபிட் ஆகும் அப்படின்னு சொல்லிதான். நெக்ஸ்ட் நம்ம மடிச்சு உள்ள எப்படி வச்சிருக்கேன்றது பாருங்க. வச்சுட்டு கரெக்டா அந்த லைன்லயே ட்ராப் பண்ணிட்டு வாங்க. சுருக்கங்கள் எதுவுமே இருக்காது. பாத்தீங்களாலே உங்களுக்கே தெரியும். நான் ஃபுல்லா ஸ்டிச் பண்ணிட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதுக்கு ஒரு லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு. உங்களுக்கான வீடியோ தான் சிஸ்டர்ஸ். கண்டிப்பா வாட்ச் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இது ரொம்ப ஈஸியா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. பாருங்க இந்த மாதிரி தாங்க அழகா கை பகுதி. அதே மாதிரி இன்னொரு கையையும் நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிடறேன். லென்த்தா எடுத்துக்கிட்டோம் பாத்தீங்களா? குட்டி குட்டியா கட் பண்றதை காட்டிலும் இந்த மாதிரி லென்த்தா ஒரே இதா நம்ம ஸ்டிச்சிங் போட்டு வந்துடும். நீட்டா நம்ம கட் பண்றதுக்கு ஈஸியாவும் இருக்கும். அதனாலதான் நான் இந்த மெத்தட்ல இந்த கை வந்து ஜாயின் பண்ணேன். அது ஒரு சின்ன ஷார்ட்ஸா போட்டிருந்ததுனால நிறைய பேர் அது சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதை கொஞ்சம் டீட்டெயிலா போடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணி திருப்பி உங்களுக்காக நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். நம்மளோட இதுல வந்து நார்மல் பிளவுஸ் எப்படி கட் பண்ணலாம் அழகா பார்ட் பை பார்ட்டா போட்டிருக்கேன். பிகினர்ஸ்க்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க என்னோட வீடியோஸ். ஏன்னா நானும் பிகினர் தான். ஒன்று ஒன்னா சிம்பிள் மெத்தட்ல எப்படி எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத கத்துக்கிட்டு தான் நானும் ஒவ்வொன்றா கத்துக்கிட்டே தான் நானும் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு எளிமையா நான் எப்படி சொல்லித்தரலாம், நம்ம கத்துக்கிட்டதை இன்னும் எளிமையா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எப்படி சொல்லி தரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சேனல் ஆரம்பிச்சு நான் என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணேனோ அதை நீங்களாம் பண்ணாம கத்துக்கிறதுக்காக நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேங்க. இது என்னோடது உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நல்ல நிறைய சேனல்ஸ் வீடியோஸ் பாக்குறதுக்கு என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் கட்டிங் இது வந்து சாரீல வந்து ஒரு ஆல்ரெடி இந்த சாரீல வந்து ஒரு டாப் வந்து ஏற்கனவே தச்சுட்டேங்க. அதுல வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்துச்சு. ஓகே, அப்ப எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கே, சரி பாப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு மேல போடுற அந்த ஃப்ராக் மாதிரி தச்சா என்ன அப்படின்னு சொல்லி தான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். பட் சூப்பரா வந்துருந்துச்சு. பாப்பா போட்டிருந்ததை நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க. நல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அதுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோல அந்த அந்த நான் ஸ்டிச் பண்ணியிருந்தது எப்படி இருந்துச்சு, பாப்பாக்கு அது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. லைனிங்லாம் வந்து நான் காசு கொடுத்து எடுக்கலைங்க. ரேஷன் கடை சாரி, அது ஒரு நல்ல காட்டன் துணி தானே, அதை கொடுத்து நம்ம ரஃப்யூஸ்க்கு பாப்பா வீட்டுல போட்டுக்கிறதுக்காக தான். இன்னொன்னு நானும் கத்துக்கிறேன். கத்துக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து வேஸ்டா லைனிங் கிளாத் வாங்கி அதை ஸ்டிச் பண்ணி வேஸ்ட் ஆக்க அந்த மாதிரி இல்லாம வேஸ்ட் ஆக்கணும்னு நம்ம எதையுமே நினைக்க கூடாது. எல்லாமே யூஸ்ஃபுல்லாமே நம்ம பண்ற மாதிரி தான் நம்ம கொண்டுட்டு போகணும். அதனால நான் பார்த்தேன், ரேஷன் கடை சாரி நம்ம வீட்டுல வந்து இருக்கு ஆல்ரெடி. ஓகே, இது வந்து நான் ஏற்கனவே சாரியும் பாத்தீங்கன்னா நல்ல திக்கான சாரி, கண்ணாடி மாதிரி துணி கிடையாது. அதனால நம்ம உள்ள என்ன துணி கொடுத்தாலும் அது வெளியே தெரியாது. அதனாலதான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணேன். பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு அழகா ஷேப்பா உங்களுக்கு அடிச்சிருக்கேன் அப்படின்னு கைப்பகுதிய. அதனால லைனிங் கிளாத் கொடுத்தாம ரேஷன் கடை சாரியை தான் உள்ள லைனிங்கா கொடுத்து நான் ஸ்டிச் பண்ணேன். பாப்பாவுக்கும் பிடிச்சிருந்துச்சு. அம்மா இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அவளும் கொஞ்ச நாள் போட்டுக்கிட்டா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் வெஸ்ட் சாரி கிளாத் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களோட பாப்பாவுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டாப் எப்படி ஃபுல்லா ஸ்டிச் பண்ற அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு வேணும்னு கேட்டீங்கன்னா மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அந்த வீடியோவை உங்களுக்காக நான் அப்லோட் பண்றேன். நீங்களும் உங்க பேபிஸ்க்கு தச்சு கொடுக்கலாம் இல்லையா, அதுக்காக சொல்றேன். கீழே வந்து நல்லா சுருக்கம் கொடுத்து பின் சாரியோட முந்தில நல்லா இது பார்டர் இருக்கும், அந்த பார்டர்ல எடுத்து சுருக்கம் கொடுத்து போட்டிருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. திருப்பியும் இந்த போட்டோ வந்து வீடியோவோட எண்டிங்ல வச்சிருக்கேன், பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம என்னோட வீடியோ ஃபுல்லா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பனா தான் நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். எப்படியும் நார்மல் ப்ளவுஸ், லைனிங் ப்ளவுஸ் நம்ம அன்னன்னைக்கு ஸ்டிச் பண்றதை கண்டிப்பா உங்களுக்கு நான் வீடியோவை போடுவேன். மறக்காம வாட்ச் பண்ணுங்க. எல்லாமே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில இந்த போட்டோவை நான் ஆட் பண்ணிருக்கேன், பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.